தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். திருவள்ளுவர் பெருமான் நம்முடைய தலைமை அறிவாசானாக, அறிவு குருவாக இருக்கிற நிலையில் ஒரு சமயச்சார்பான ஒரு ஆசானாக வள்ளலாரை நான் கருதுகிறேன். குடும்ப பாரம்பரியமாக சைவ குடும்பத்தில் பிறந்திருந்ததனால் எனக்கு அந்த புலால் உண்ணாமை பழக்கமாக போய்விட்டது. திருவள்ளுவத்தையும் வள்ளலாரியத்தையும் கற்று கொண்டதனால் நான் அந்த கொள்கையே தொடர்ந்தேன். நான் உங்களுக்கு இன்றைய காலை தேநீராக என்ன சொல்லுகிறேன் என்றால், உணவு பழக்கம் என்பது அவரவர்கள் சு சுதந்திரம், விடுதலை, அவரவர்கள் உள்ளத்தில் இருக்கிற சுயமரியாதை. அதை வைத்து எந்த பிறப்பையும் சிறப்பையும் எடை போட முடியாது என்றாலும் கூட, நிச்சயமாக ஒரு ஐம்பது வயதை தாண்டிய பிறகு புலால் உண்ணாமையை நீங்கள் கடைபிடிப்பது மிகவும் உடல் நலத்துக்கும் சிறப்பு, மனநலத்துக்கும் சிறப்பு, பல நோய்களும் கட்டுப்படும் என்பதை என் அனுபவபூர்வமாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். காலை தேநீர் உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.